ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். இந்த பாலாவின் Aalaya maniyosai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைவழி நேரவழி என்பது என் எண்ணம். அவ்வாறு நம்புவோருக்கு இந்த வீடியோ ஒரு வரப்பிரசாதமாக அமையும். aalayam தொழுவது சாலமும் நன்று. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் சீர்காழியில் உள்ள சட்டநாதர் கோயில் தாங்க. பல சிறப்புகள் இந்த கோயிலில் இருக்குங்க. ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயில் தருமபுரம் ஆதீனத்துக்கு கட்டுப்பட்டுள்ள கோயிலுங்க இது. அதோட கண்ட்ரோலில் தான் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் சுமார் 8 ஏக்கர் பரப்பளவில் 4 புறமும் 90 அடி மதில் சுவருடன் பிரம்மபுரீஸ்வராக திருநிலை நாயகி அம்மனுடன் அருள்பாலிக்கிறாருங்க இந்த கோயில். இந்த கோயில் நுழைவாயிலில் இடதுபுறம் விநாயகர் கோயிலும் வலதுபுறம் முருகர் கோயிலும் இருக்குது. அப்படியே கும்பிட்டுட்டு உள்ளே போகலாம். காழியின் சிறப்பு சன்னிதமாக இந்த சட்டநாதர் கோயில் இருக்குங்க. பைரவர்களுக்குரிய காசி, காழி, நாகை, செங்கட்டாங்குடி ஆகிய தலங்களில் இதுவும் ஒன்று ஆகும். பைரவ மதம்னு இங்கே ஒரு சிறப்பிட்டு இருந்திருக்கு ஒரு காலத்தில். சட்டநாதர் கீழே தென் திசையில் அமைந்துள்ள வலம்புரி மண்டபத்தில் அசிதாங்க bairavar, குரு bairavar, சண்ட bairavar, குரோதன bairavar, உன்மத்த bairavar, கபாலி bairavar, பீஷண bairavar, சம்மார bairavar என அஷ்ட பைரவர்களும் இருக்கிறாங்க. எண்கலையாக இருக்கிறாங்க. அதான் ஒரு சிறப்புங்க.
சுக்கிர வாரத்தில் தேய்பிறை அஷ்டமியில சிறப்பு பூஜைகள் நடக்கின்றன. உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு சிறப்பு இந்த கோயிலில் இருக்குது. அதாவது சீர்காழி சட்டநாதர் கோயிலான இந்த கோயிலில் shivan 3 வடிவமாக அருள் பாலிக்கிறாருங்க. அதாவது லிங்க வடிவமாகவும், vishnu வின் தோலை சட்டையாக அணிந்து சட்டைநாதர் என்றும், உமாமகேஸ்வரியுடன் தோணியப்பராகவும் அருள் பாலிக்கிறார். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற மாதிரி செடி கொடிகள் வச்சுருக்காங்க. அந்தந்த ராசிக்கு உகந்த தலவிருட்சம்னு சொல்லுவாங்களா, அதுதான் அது. சூப்பரான அமைப்புங்க அது. நல்லா மெயின்டைனும் பண்ணுறாங்க. இந்த கோயில் அமைஞ்சிருக்கிற இந்த இடத்துல தாங்க சமய குரவர்களில் ஒருவரான திருஞான சம்பந்தர் பிறந்திருக்காரு. திருஞான சம்பந்தர் சீர்காழியில் வசித்த சிவபாத இருதயர் பகவதி அம்மையார் தம்பதிக்கு மகனாக பிறந்தாருங்க. இவரை முருகனின் அம்சம் என்றும் இளைய pillayar என்றும் கூறுகின்றனர். இவர் தனது 3வது வயதில் தந்தையுடன் இத்தலத்தில் பிரம்ம தீர்த்தத்தில் நீராட வந்தாருங்க. தந்தை இவரை குளக்கரையில் உட்கார வைத்துவிட்டு தான் மட்டும் நீராடச் சென்றிருக்கிறார். அப்போது சம்பந்தருக்கு பசி ஏற்படவே அம்மா அம்மா என்று கதறி அழுது இருக்கிறார். இவரது அழுகுரல் கேட்ட shivan பார்வதியை நோக்கி குழந்தையின் பசிக்கு பால் கொடுக்குமாறு கூறினார். அதன்படி கருணை உள்ளம் கொண்ட அந்த அம்மன் தரிசனம் தந்து மெய்ஞானம் கலந்த பாலை புகட்டினாள். பசி தீர்ந்த சம்பந்தர் வாயில் பால் வழிய அமர்ந்து விட்டார். குளித்துவிட்டு வந்த தந்தை பால் கொடுத்தது யார் என்று, யாராவது ஏதாவது கொடுத்தால் வாங்கி சாப்பிடக்கூடாது என்பது உனக்கு தெரியாதா, அபச்சாரம் செய்து விட்டாயே என சொல்லி குச்சியால் சம்பந்தரை அடிக்க கையை ஓங்கினார். அப்போது சம்பந்தர் சிவனும் பார்வதியும் தரிசனம் தந்த திசையை காட்டி, தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே என்று பாடினார். தந்தை அசந்து போனார். இந்த கோயில் 3 அடுக்குகளை கொண்ட குன்று கோயிலாக இருக்குதுங்க. கீழ்த்தளத்தில் பிரம்மபுரீஸ்வரர் திருநிலை நாயகியுடன் அருள்பாலிக்கிறார். இது லிங்கமூர்த்தம் எனப்படும். இவருக்கு 6 கால பூஜை நடைபெறுகிறது. நடு அடுக்கில் உமாமகேஸ்வரர் உள்ளார். இவரை தோணியப்பர் என அழைக்கிறார்கள். இவருக்கு 4 கால பூஜை நடக்கிறது. இந்த குன்றையும் தோணிமலை என்றும் அழைக்க. படைக்கும் தொழிலை செய்த பிரம்மா தானே உலகில் பெரியவன் என அகங்காரம் கொண்டதால் அந்த அகங்காரத்தை போக்குவதற்கு சிவபெருமான் பிரணவ மந்திரத்தை பிரம்மனுக்கு மறக்கச் செய்தார். இதனால் வருந்திய பிரம்மன் இத்தலத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்தார். இதனால் இத்தல இறைவன் பிரம்மபுரீஸ்வரர் என்றும் பெயர் பெற்றார். இத்தலத்தை பற்றி சம்பந்தர் 67 பதிகங்களும், திருநாவுக்கரசர் 3 பதிகங்களும், சுந்தரர் ஒரு பதிகமும் பாடியுள்ளார்.
இந்த தலத்தின் வரலாறு நினைவு கூறும் விதமாக திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் வழங்கும் விழா ஆண்டுதோறும் பங்குனி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் அன்று திருமுலைப்பால் விழாவாக கொண்டாடப்படுகிறது. அப்போது திருஞான சம்பந்தர் பிரம்மபுரீஸ்வரர் சன்னதியில் இருந்து புறப்பட்டு பிரம்ம தீர்த்த குளக்கரையில் எழுந்தருள்வார். அங்கு திருஞான சம்பந்தருக்கு சிவாச்சாரியர்கள் சிறப்பு அபிஷேகம் தீபாராதனை காட்டப்பட்டு பின்பு சிறப்பு அலங்காரத்துடன் பல்லக்கில் திருஞான சம்பந்தர் புறப்பாடு நடக்கும். அப்போது மலைக்கோயிலிருந்து உமாமகேஸ்வரி சாமி அலங்காரம் செய்யப்பட்டு பல்லக்கில் எடுத்து வரப்பட்டு தீர்த்த குளக்கரையில் எழுந்தருள்வார். இதனை அடுத்து பகல் 12 மணி அளவில் தருமபுரம் ஆதீனம் முன்னிலையில் தங்க குடத்தில் உள்ள பாலை கிண்ணத்தில் எடுத்து திருஞான சம்பந்தருக்கு வழங்கப்படும். தொடர்ந்து சிவபெருமானுடன் உமாமகேஸ்வரி வெள்ளி ரிஷிப வாகனத்தில் எழுந்தருளி திருஞான சம்பந்தருக்கு காட்சியளிப்பார். அப்போது சாமி அம்பாள் மற்றும் திருஞான சம்பந்தருக்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்படும். இதனை அடுத்து பக்தர்கள் கொண்டு வரப்படும் பாலை சாமிக்கு நைவேத்தியம் செய்யப்படுகிறது. இந்த விழா வெகு விமரிசையாக உள்ளூர் மற்றும் வெளியூர்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கானோர் நேரில் வந்து சாமி தரிசனம் செய்வார்கள்.
மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி.
காசியில் பாதி காழி என்பது பழமொழி. காசியை காட்டிலும் மிகப்பெரிய பைரவ கஷேத்திரம். காசியை தரிசித்த புண்ணியம் இங்கு கிடைக்கும். இதுவே எல்லாவற்றிற்கும் மூலக்ஷேத்திரம். பிரம்மா, vishnu, shivan, பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி, மூலவர், உற்சவர் என அனைவரும் மூலஸ்தானத்தில் கைலாய காட்சியில் உள்ள ஒரே ஸ்தலம் இந்த சீர்காழி சிவஸ்தலம் தாங்க. திருஞான சம்பந்தர் சீர்காழியில் அவதரித்தவர் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த கோயிலின் கதாநாயகனே இந்த குளம் தாங்க. இந்த குளக்கரையில் வச்சு தான் அம்பிகை ஞானப்பாலை ஊட்டிய இடமாகும். இந்த இடத்துல உக்காந்துட்டு சூரிய அஸ்தமனத்தையோ உதயத்தையோ பார்த்தால் அவ்வளோ புண்ணியங்க. எவ்வளோ தூய்மையான அருமையான குளம் பாருங்க. நீங்கள் போனீங்கன்னா அந்த குளத்தை மிஸ் பண்ணாதீங்க. கொஞ்ச நேரம் அமர்ந்து தரிசிச்சுட்டு வாங்க. எல்லா மனிதர்களுக்கும் ஒரு தாய்ப்பாசம் சப்பனிட்டு தாய்ப்பாசத்தாக இயங்குங்க. அந்த வகையில் உள்ளவர்கள் இந்த தாய் பாசம் உணர விரும்புபவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து இந்த கோயிலின் கதாநாயகனை இந்த குளக்கரையில் அமர்ந்து மனதார அந்த அம்மனை மனதில் நினைத்து மனம் முருக வேண்டினால் அந்த தாய் பாசத்தை நீங்கள் உணர முடியும். ஏனென்றால் பார்வதி அன்னை இந்த கோயிலில் கருணை கடலாக மட்டுமில்லாமல் எல்லோருக்கும் கருணை தாயாகவே இருக்கிறாள். அந்த கோயிலில் தரிசிச்சுட்டு வரும்போது இந்த கோயிலில் இந்த சிறுவனை பார்த்தாங்க. திருஞான சம்பந்தர் வயசு அப்படியே இருக்கிறாரு. நான் கோயில் உள்ளே போயிட்டு வரும்போது பார்த்தா ஆளை காணோம். திருஞான சம்பந்தர் நமக்கு காட்சி கொடுத்த மாதிரி இருந்தது எனக்கு.
நம்ம ஏற்கனவே இரண்டாவது தலத்தில் தோணியப்பர்னு ஒரு கோயிலை பார்த்தோம் இல்லைங்க. அதோட வரலாறு இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. அந்த வகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, உலகம் அழியும் வகையில் கடல் பொங்கி எழுந்த ஊழி காலத்தில் shivan 64 கலைகளை உடையாக அணிந்து பிரணவத்தை தோணியாக அமைத்து உமாதேவியின் அதில் புறப்பட்டார். தோணி சீர்காழி வந்தபோது எல்லா இடமும் அழிந்தும் இவ்விடம் மட்டும் அழியாமல் இருக்க கண்டு இதுவே மூலத்தலம் என்று சுமாதேவியுடன் கூறி இங்கு தங்கினார். shivan தோணியை இயக்கி வந்ததால் இறைவனுக்கு தோணியப்பர் என்று பெயர் பெற்றது. இந்த தலத்திலே சட்டநாதர் கோயில்னு ஒன்று பார்த்தோம் இல்லைங்க, அதுக்கு ஒரு தனி வரலாறு இருக்கு. மகாபலி சக்கரவர்த்தியை அழித்த தோஷம் vishnu வுக்கு பிடித்து கொண்டது. vishnu வேறு தான் வேறு இல்லை என்பதால் அவரது தோலை shivan சட்டையாக அணிந்து கொண்டார். ஆனால் vishnu வை shivan அழித்து விட்டதாக நினைத்து மகாலட்சுமி தலையில் பூ வைத்துக் கொள்ளாமல் ஆழ்ந்த கவலையில் இருந்தாள். இப்போதும் கூட இவரது சன்னதிக்கு வரும் பெண்களை பூ வைத்துக் கொள்ள அனுமதிப்பதில்லை. ஆண்கள் சட்டை அணியக்கூடாது. சட்டங்களுக்கெல்லாம் இவரே அதிபதி என்பதால் வழக்குகளில் பிரச்சனை உள்ளவர்கள் இவரை வழிபடுவது சிறப்பு. நம்ம குன்று பார்த்தோம் இல்லைங்க, அந்த குன்று உருவான வரலாறும் ஒன்று இருக்கு. உரோமச முனிவர் கைலை சென்று shivan ஐ நோக்கி தவம் செய்து, இறைவா, பக்தர்களின் குறை தீர்க்க தென் திசையில் தேவியுடன் எழுந்தருளி கைலை தரிசனம் தர வேண்டும் என வேண்டினார். ஒரு சமயம் ஆதிசேஷனுக்கு வாயு தேவனுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி நடந்தது. அதில் ஆதிசேஷன் தன் 1000 தலைகளால் கையிலேயே மூடிக்கொண்டார். வாயுவால் மலையை அசைக்கக்கூட முடியவில்லை. தேவர்களின் வேண்டுகோளின்படி ஆதிசேஷன் ஒரு தலையை மட்டும் தூக்க வாயுவின் வேகத்தினால் சிறு பகுதி பெயர்ந்தது. இறைவனின் அருளால் இந்த சிறுமலையை 20 பறவைகள் சீர்காழி கொண்டு வந்து சேர்த்தனர். காலவித்து என்னும் மன்னனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. கையில சென்று இறைவனை வணங்கினால் தான் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்று பெரியவர்கள் கூறினார். அவன் சின்ன கையிலையான சீர்காழிக்கு வந்து இறைவனை வணங்கி குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பட்டான்ங்க. 18 சித்தர்களில் ஒருவான சட்டமுனி சித்தர் இங்கு ஜீவ சமாதி ஆகியுள்ளாருங்க. shivan கோயிலின் பிரகாரத்துல இவரது ஜீவ சமாதிக்கு மேல ஒரு பீடம் இருக்கு. அங்கிருந்தபடி உச்சியில் இருக்கும் சட்டநாதரை தரிசிக்க முடியும். வெள்ளிக்கிழமைகளில் இரவு 10 மணிக்கு இந்த பீடத்துக்கு சிறப்பு அபிஷேகம் நடக்கும். இரவு 12 மணிக்கு இதற்கு புனுகு சட்டம் சாத்தி வடைமாலை அணிவித்து பாசிப்பருப்பு பாயாசம் நைவேத்தியம் செய்யப்படுகிறது. இதை பார்த்தால் பலன்கள் கிட்டும். பிரம்மனுக்கு ஏற்பட்ட அகங்காரம் நீக்கிய தலமுங்க அது. பிரளய காலத்துல பார்வதிக்கு ஞான உபதேசம் செய்த தலமும். இத்தல மகன், அதாவது அம்மன் மகாலட்சுமி சுரூபமாக சக்தி பீடத்தில் 11வது பீடமாக அமர்ந்துள்ளார். இங்கே வந்து வணங்கினால் தான் என்ற அகங்காரம் நீங்கி ஞானம் கிடைக்கும்.
இந்த கோயில் சிதம்பரத்துலேருந்து 25 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது. கொள்ளிடம் நதிக்கு கொஞ்சம் கிட்டவே இருக்குது. அதுவும் இல்லாமல் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு மிக அருகாமையில் இருக்குது. தங்கும் வசதி சீர்காழியில் நிறையாவே இருக்குது. அவங்க வசதிக்கேற்ப தந்து தங்கலாம். வந்து நிதானமாக அந்த கோயிலை கும்பிட்டுடா உங்களுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலம், ஒளிமயமான ஒரு எதிர்காலமும் அமையும் என்பதில் ஐயம் இல்லை. அதுவும் இல்லாமல் இந்த கோயிலின் கதாநாயகனாக இந்த கொலக்கரையை மிஸ் பண்ணிடாதீங்க. அவசியம் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.